வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் வந்து முந்நூற்றி எண்பத்தி ஏழு first trial number, second trial number எட்நூற்றி பதினஞ்சு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைக்கி result ஐநூற்றி எண்பத்தாறு தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுக்கு நம்ம இன்றைக்கி பிசி பெஸ்ட் போர்டில் ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அந்த ஒன்பதாம் நம்பர் நமக்கு டபுள் போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது பிசியில் கொடுத்த ஒன்பதாம் நம்பர் நமக்கு சி போர்டில் நம்ம டார்கெட் பிரகாரம் சூப்பராக நம்ம பாஸ் பண்ணிட்டோம். சி போர்டில் வச்சு வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். அதே மாதிரி இன்னொரு ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏ போர்டில் போர்டு மாதிரி உட்காந்துருக்கு. ஓகேங்களா? இதை வச்சு நீங்கள் வின் பண்ணியிருந்தாலும் வாழ்த்துக்கள். ஏபிபிசி ஏசியில் தொண்ணூற்றி ஒம்பது அப்படிங்கிற டபுள்ஸ் நம்ம கொடுத்துருந்தோம். அது ஏசியில் நமக்கு சூப்பராக வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருந்துச்சு. ஏசி வின் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அந்த ஏபிபிசி ஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது இன்றைக்கி result. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தொண்ணூற்றி ஒன்பது அப்படிங்கிற ஒரு ஏசி வந்து அழகாக ஒரு செட் நம்ம வந்து பாஸ் பண்ணி கொடுத்துருக்குறோம். நீங்கள் ஒரு வேளை வந்து ஏபிபிசி ஏசி பார்த்து தொண்ணூற்றி ஒம்பது டபுள்ஸ் வச்சு நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பர்களே, சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுத்த நம்பர் ஏழாம் நம்பர் கொடுத்துருந்தோம், ஒன்பதாம் நம்பர் கொடுத்துருந்தோம். வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது நம்ம சொல்லியிருந்தோம். result தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது அடிச்சிருந்தாங்க. நம்ம பிசி பெஸ்ட் போர்டில் டில்லுக்கு துட்டாக கொடுக்குறோம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நமக்கு ஒன்பதாம் நம்பர் நமக்கு சூப்பராக வந்து சி போர்ட்லேயே வந்து அற்புதமாக வின் பண்ணி கொடுத்துருக்குது. நம்ம சி போர்டில் ஒன்பதாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்த அனைத்து நண்பர்களுக்கும் வாழ்த்துக்கள். அதே மாதிரி நமக்கு போர்டு மாறி உனக்கு ஏ போர்ட்லேயே நமக்கு பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. இந்த ஒன்பதாம் நம்பர் டபுள்ஸில் வந்ததுனால நமக்கு ரெண்டு போர்டில் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு, ஏ போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஒருவேளை நீங்கள் இதை பார்த்து வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்மா த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம். ஒரு பிசியாவது பாஸ் பண்ணிடும்னு சொல்லியிருந்தோம். ஆனால் இன்றைக்கி பிசி பாஸ் பண்ண முடியாமல் போச்சு. இன்றைக்கி result தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது, பிசி இருபத்தி ஒன்பது. நம்ம கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொம்பது கொடுத்துருந்தோம், ஒரு அறுபத்தொம்பது கொடுத்துருந்தோம், ஒரு எழுபத்தி ஒன்பது கொடுத்துருந்தோம். ஸோ வந்து வந்தது இருபத்தொம்பது, ஒரு தொண்ணூற்றி ஒன்பது கூட டபுள்ஸில் கொடுத்துருந்தோம். அதுவும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்ஸிங் தான். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிர்மல் நானூற்றி பதினஞ்சு ட்ரா கொண்ட guessings இப்போ நம்ம பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காம அமுத்திக்கோங்க. அப்போ தான் டெய்லி நம்ம போடக்கூடிய வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வரும். இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதி ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்சது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This video is only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், நண்பர்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் பெண்டிங் டார்கெட் பார்த்தாலும் ஏ போல் ரெண்டு வந்து இருபத்தஞ்சு நாள், மூணு வந்து பதினெட்டு நாள், அஞ்சு வந்து பதிமூணு நாள், ஆறு வந்து பதினாறு நாள், சைபர் வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு ரெண்டாம் நம்பர் அல்லது சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பி போர்டில் ஏழு வந்து பதினாறு நாள், நாலு வந்து பதினஞ்சு நாள், சைபர் வந்து பத்து நாள், எட்டு வந்து பதினோரு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஏழு அல்லது நாலுக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் சைபர் வந்து முப்பத்தி நாலு நாள், ரெண்டு வந்து பதினெட்டு நாள், ஒன்று வந்து பதிமூணு நாள், அஞ்சு வந்து பன்னெண்டு நாள் ஆகுது.
சி போர்டில் ரெண்டு அல்லது ஒன்று வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்தலாம். தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி நாலு, தொண்ணூற்றி ஏழு, எழுபத்தொம்போது, இருபத்தொம்போது, இருபத்தி நாலு, இருபத்தேழு, எழுபத்தி ரெண்டு, நாற்பத்தொம்போது, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தேழு, எழுபத்தி நாலு, நாற்பத்தி நாலு, எழுபத்தி ஏழு அப்படின்னு கொடுத்துருக்கோம். இது ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன். தொண்ணூற்றி நாலு, நாற்பத்தொம்போது, தொண்ணூற்றி ஏழு, எழுபத்தொம்போது, இருபத்தி நாலு, நாற்பத்தி ரெண்டு, இருபத்தேழு, எழுபத்தி ரெண்டு சொல்லி கொடுத்துருக்கோம். இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துக்கூடிய எண்கள் உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா?
இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும், அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும், அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம், விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம், இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். Okay friends, formula all board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்ச நம்பர் திரும்ப வந்து ஒம்பது நம்பர் ரெண்டாம் நம்பர் தான் கொடுக்குறேன். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது ரெண்டு ஒம்பதுன்னு அடிச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பர்லேருந்து கண்டிப்பாக ஒரு நம்பராவது உள்ளே கொண்டு வருவாங்க அப்படிங்கிறனால நான் ஒம்பது நம்பர் ரெண்டாம் நம்பர் நான் கொடுக்குறேன். இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? உங்கள் கணக்கில் எப்படி வருதுன்னு பார்த்து எடுத்துக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing இதே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கொடுக்குற நம்பர்ஸ் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு ஏழாம் நம்பர் கொடுக்குறேன், இன்னொரு நாலாம் நம்பர் கொடுக்குறேன். ஸோ வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா எப்படி பார்த்தாலும் பவரில் தான் கண்டிப்பாக மேட்ச் ஆகும். ஒன்பதாம் நம்பருக்கு நாலாம் நம்பர் பவர், ரெண்டாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் பவர். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பவர்லேயும் மேட்ச் ஆகும் வாய்ப்புகள் இருக்குது. பவர் கேம் தான் ஆடுவான்னு நினைக்கிறேன். இது வந்து பிசியில் தான் வரும்னு நினைக்கிறேன். தில்லுக்கு தூரம் நான் கொடுக்குறேன். board மரம் ஒரு வெற்றி கிடைக்கிற நம்பிக்கையில் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் ஏ போர்டில் மேட்ச் ஆச்சுன்னா தாராளமாக ட்ரை பண்ணிக்கலாம். ஓகேங்களா? லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. இது guessing மட்டும் தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துடலாம். எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு, நானூற்றி தொண்ணூற்றி ஏழு, நானூற்றி எழுபத்தி ஒம்பது, எழுநூற்றி இருபத்தொம்போது, எழுநூற்றி இருபத்தி நாலு, நானூற்றி இருபத்தேழு, நானூற்றி எழுபத்தி ரெண்டு, எழுநூற்றி நாற்பத்தொம்பது, எழுநூற்றி நாற்பத்தி ரெண்டு, இரநூத்தி நாற்பத்தேழு, இரநூத்தி எழுபத்தி நாலு, இரநூத்தி நாற்பத்தி நாலு, நானூற்றி எழுபத்தி ஏழுன்னு கொடுத்துருக்கோம். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். ஸோ உங்கள் கணக்கில் எப்படி வருது அவங்க இதை பார்த்து லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணி வெற்றி பெற்றுக்கோங்க. இது guessing மட்டும் தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாகவே ட்ரை பண்ணிக்கோங்க. Okay friends, hard work no fail friends. Hard work ஃபுல்லாக போட்டுக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.